எப்ப விஜய் நீங்க பார்த்து உங்க பிரச்சனை சொல்லலையா? பார்த்தா தானே சொல்ல முடியும். அவன் தான் பார்க்க மாட்டானே. எப்ப கடைசியா பார்த்தீங்க? சேரும் போது பார்த்தேன் அப்படின்றான்.
எனவே சாட்டை துரைமுருகன் ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். ஒன்னு அவர் வச்சிருப்பாரான்னு பார்த்துக்கோ. ஏன்னா காளியம்மாளை விடணும் நீ பெரிய ஆள் கிடையாது. காளியம்மாளை இன்னைக்கு அங்க இல்லை. ஒன்ன வச்சிருப்பாரான்னு பார்த்துக்கோ. உன் வீட்டுக்குள்ளேயும் அவனை வராம பார்த்துக்கோ.
பணப்பரிமாற்றம் இருக்குமோ, இவ்வளோ கொடுத்துருப்பாங்களோ, இதனால தான் இந்த மாற்றம் நடக்குதோங்கிற கேள்வி ஒன்று வருது இல்லை?
ம்
அப்படி ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது.
நான் அமைச்சர் சேகர் பாபுட்ட கேட்டேன், ஒரு அறுபது லட்சம் ரூபா நீங்கள் இல்லைன்னா யார்ட்டையாவது சொல்லியிருந்தா முதலமைச்சர்கிட்டயே சொல்லியாவது வாங்கி தருவீங்களா அப்படின்னு கேட்டேன். அது இது வரைக்கும் பதில் சொல்லலை. இனி பதிலே சொல்ல மாட்டேன். பணம் கொடுத்து எஸ் வி சேகர் எல்லாம் கட்சியில் சேர்க்குற அளவுக்கு எஸ் வி சேகர் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல.
சீமான் அவர்கள் இருக்கார் இல்லையா, அவரும் வந்துட்டு ஒரு இடத்துல என்ன பதிவு பண்றாருன்னா, நான் ஒரு ரூபா ஓட்டுக்கு தரமாட்டேன், dmk தருது ஏடிஎம்கே தருது.
இல்லை, அவன் தர மாட்டான். அவன் அதான் அவன் தேர்தலில் நிற்கிறதே வாங்குறதுக்கு தானே. நானும் ஒரு பேர் மடிக்கணினி வச்சு என்னமோ வேலை பார்த்துட்டு இருக்கான், பரபரப்பாக இயங்கிட்டு இருக்காங்க, வெளியிலே தெரியாது. அறிவாலயத்துக்கு போனால் கிழவி பெத்த வீடு மாதிரி கிடக்கு, ஆளே இல்லை.
அவரு குழந்தை மனம் கொண்டவர் தான் நாஞ்சில் சம்பத். பின்ன என்ன துப்புனா தொடச்சிக்கிறேன்னு சொல்றாரு, அது குழந்தை மனசுக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லி நீங்க சொன்ன அதை ஏற்கனவே சொன்னீங்களே, நக்கலா பேசினார் அந்த துணி இது எப்படி பாக்குறது?
ஆமாம்.
உங்களுடைய அனுபவம்னு ஒன்று இருக்கு. ஆனால் அந்த அனுபவத்தை தாண்டி உங்களுடைய இளையவர்கள்னு நிறைய பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கருப்பழனியப்பன் அவர்கள் கூட நீ மென்ஷன் பண்ணும்போது அவர்லாம் நிச்சயமாக உங்களுக்கு வந்துட்டு இளையவர் தான், அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் அவர் கூட ஒரு இடத்துல பேசும்போது வந்துட்டு அவர் குழந்தை மனம் கொண்டவர் தான் நாஞ்சில் சம்பத், பின்ன என்ன துப்புனா தொடச்சிக்கிறேன்னு சொல்றாரு, அது குழந்தை மனசுக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்ன அந்த ஏற்கனவே சொன்னீங்களே நக்கலா பேசினார் அந்த துணி இது எப்படி பார்க்குறது?
ம் ஆமாம். அதாவது நாஞ்சில் சம்பத்துக்கு உயரத்துக்கு வரணும்னு நிறைய பேருக்கு கனவு இருக்கு.
ம்
அதில் ஒரு ஆள் கருப்பழனியப்பன்.
ம்
அந்த அந்த க அந்த கனவு ஒரு நாள் நிறைவேற போகிறதில்லை, அது வேற. ஒரு பொது வெளியில் இப்படி பேசக்கூடாதுங்கிற குறைந்தபட்ச நாகரிகம் கூட கடைபிடிக்கலைன்னா எப்படி? எனக்கு ரொம்ப வலிச்சுது அன்னைக்கு. நான் சடார்னு எதிர்வினை ஆற்றிடுவேன்.
ம்
அகட விகடம் கரூரில் நடந்துச்சு. அப்போ திமுக அரசு தரப்பு வழக்கறிஞர் அந்த அகட விகட நிகழ்ச்சியில் பேசும் பொழுது, பாஸ்போர்ட் இல்லாமல் இலங்கைக்கு போனாமல் வைகோன்னு பேசிட்டார்.
ம்
நான் உடனே பஞ்சம் பிழைக்க போகிறவனுக்குத்தான் பாஸ்போர்ட், தமிழினம் தலைக்கவும் பிழைக்கவும் போகிறவனுக்கு பாஸ்போர்ட் தேவையில்லைன்னு அங்கேயே பதில் சொல்லிட்டேன்.
ம் சிறப்பானது.
ஆமாம், அதில் அரங்கமே அதிர்ந்துடுச்சு. நான் உடனே எதிர்வினை ஆற்றிடுவேன், அப்படி ஒரு கேரக்டர் நான். ஆனால் எதிர்வினை ஆற்றல, ஏன்னா அதுதான் கடைசி கூட்டம்னு எனக்கு தெரியும். சரி பேசாமல் இன்னைக்கு இந்த நாளை கடத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
கடத்திடுவோம் அப்படின்னு. சிறப்பு. நான் ரெண்டு பேரை பற்றி தான் கேட்கணும்னு நினச்சேன் இந்த விஷயத்தில். ஒன்று வந்துட்டு கரு பழனியப்பன், இன்னொருத்தர் வந்துட்டு இப்போ நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன். அவர் சமீப, அதாவது இந்த ஒரு நாலு நாளாக உங்களை மாதிரியே மிமிக்ரி பண்ணி உங்களோட பாடி லாங்குவேஜில் அவர் கூடிய சீக்கிரம் தாவேகலேருந்து வெளியில் வந்துருவார், வந்துட்டு அதுக்கப்புறம் இதே தான் பேசுவாருன்னு ஒரு விஷயம் வந்துட்டு அப்படியே பரவிக்கிட்டே இருக்குது சார். இவங்க ரெண்டு பேருமே நிச்சயம் அதை தான் சொல்ல வந்தேன், ரெண்டு பேருமே வந்துட்டு உங்களோட இளையவர்கள். ஆனால் இவங்களை வந்துட்டு ரொம்ப உங்களை எள்ளி நகையாடுற மாதிரியான ஒரு போக்கு ஒன்று இருக்குல்ல.
இல்லை இல்லை, அது என்ன அவங்க சரியாக புரிஞ்சுக்கிடலை. ஆதாயம் பதவி அப்படின்னு நினச்சிருந்தா நான் பிஜேபிக்கு போயிருப்பேன்.
ம்
நான் நினச்சதெல்லாம் நடக்கும். ஒரு ஆதாயம் பதவின்னு நினச்சிருந்தா நான் அதிமுகலே நீடிச்சிருப்பேன், எடப்பாடி வாழ்க்கைன்னு சொல்லியிருப்பேன்.
சரி
எனக்கு அது நோக்கம் இல்லையே. நான் வந்து எப்போது ஏங்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன். அதற்கு ஏற்ற களம் ஏதுன்னு சொல்லி நான் ஆறரை வருஷம் அஞ்சு வருஷமாக நான் எதுவும் இல்லாமல் இருந்தேன். இப்போ இந்த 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 இடத்துல வந்து என்னை நிறுத்தி இருக்காங்கன்னா நிலைமைகளை நான் உருவாக்கவில்லை, நிலைமைகள் என்னை உருவாக்கியது. அதனால சாட்டை துரைமுருகன் ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். ஒன்று அவர் வச்சிருப்பாரான்னு பார்த்துக்கோ. ஏன்னா காளியம்மாளோடனும் நீ பெரிய ஆள் கிடையாது.
சிறப்பு.
காளியம்மாளை இன்னைக்கு அங்கே இல்லை. ஒன்றை வச்சிருப்பாரான்னு பார்த்துக்கோ. உன் வீட்டுக்குள்ளேயும் அவனை வராமல் பார்த்துக்கோ.
ஒரு டைமில் வந்துட்டு எஸ்வி சேகர் அவர்கள் வந்துட்டு ஒரு பதிவு பண்ணுறார். இந்த மாதிரி வந்துட்டு நான் போய் அதிமுகவில் போய் சேர்ந்தேன். சேரும்போது ஒருத்தர் வந்து சொன்னார், இந்த மாதிரி வந்துட்டு எவ்வளோ உங்களுக்கு ரெண்டு ரூபா போதுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் பணம்லாம் வாங்கிட்டு கட்சியில் சேர்ற ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பதிவு பண்ணுறாரு. நீங்களே அதை பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, அப்போ அரசியலில் ஒருத்தர் ஒரு கட்சிக்கு தாவறாரு, இல்லை ஒரு கட்சியை விட்டு கட்சி போகிறாரு அப்படின்னா கொள்கை அப்படிங்கிறத தாண்டி பணப்பரிமாற்றம் இருக்குமோ, இவ்வளோ கொடுத்துருப்பாங்களோ, இதனால தான் இந்த மாற்றம் நடக்குதோங்கிற கேள்வி ஒன்று வருது இல்லை?
ம்
அப்படி ஏதாவது ஒரு விஷயம் இங்கே நடக்குது?
எனக்கு நடந்ததுதானே? இல்லை, யாரும் எதுவும் என்கிட்ட கேட்கவும் இல்லை. கேட்டால் வா தந்தா வாங்கிடுவேன். என் நிலைமை அப்படி தான் இருக்குது. என் நிலைமை அப்படி தான் இருக்குது. என் மகன் வந்து எம்டி முடிச்சுட்டான். இப்போ super speciality oncology cancer specialist ஆகணும்னு நீட்டு தேர்வு வர்ற இருபத்தாறாம் தேதி மதுரையில் சென்டர் அவனுக்கு படிச்சிட்ருக்கான்.
குறைந்த மார்க் வாங்கினா தனியார் கல்லூ கல்லூரிகளுக்கு தான் போகணும். ஒரு கோடி இருபது லட்சம் ரூபா கேட்குறாங்க. என் மகன் சொன்னால், அப்பா அறுபது லட்ச ரூபா எனக்கு லோன் தந்துடுவாங்க, ஒரு அறுபது லட்ச ரூபா யார்ட்டையாவது புரட்டி தந்தீங்கன்னா நானே கட்டிடுவேன், உங்களுக்கு அந்த சுமையை தரமாட்டேன்னு சொன்னான். நான் அமைச்சர் சேகர் பாபுட்ட கேட்டேன், ஒரு அறுபது லட்ச ரூபா நீங்கள் இல்லைன்னா யார்ட்டையாவது சொல்லி, இல்லைன்னா முதலமைச்சர்கிட்டயே சொல்லியாவது வாங்கி தருவீங்களா அப்படின்னு கேட்டேன். அவர் இது வரைக்கும் பதில் சொல்லலை, இனி பதிலே சொல்ல மாட்டேன். அதனால் தந் ரூபா தந்தால் நல்லது.
சார், ஆனால் இதுக்கப்புறம் தருவாருன்னு நீங்கள் நம்புறீங்களா சார்?
யார் தரமாட்டேன் தரமாட்டார்.
சேகர் பாபு அவர்கள்
அதனால் பணம் தேவை இருக்குது. அப்படின்னா பணம் கொடுத்து எஸ்வி சேகர் எல்லாம் கட்சியில் சேர்க்குற அளவுக்கு எஸ்வி சேகர்கிட்ட என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல.
சார். ஆனால் இப்போ வந்துட்டு தவெக வந்துட்டு நாஞ்சில் சம்பத் அவர்களுக்கு எந்த விதமான ஒரு பணமும் கொடுக்கல, அதில் ஒரு அதிருப்தி இருக்கு நாஞ்சில் சம்பத் அவர்கள்.
கொடுக்கலை. இல்லை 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 இல்லை. ஏன்னா நாம் யாரிடத்திலிருந்து எதை பெறுகிறோமோ அந்த நிமிடத்திலேயே என்னுடைய சுதந்திரத்தை நான் அவரிடத்தில் இழந்து விடுகிறேன்.
சிறப்பு சிறப்பு.
இல்லைன்னா வாங்கியிருக்கலாம். ஒரு என்ன எவ்வளோ ரூபா தந்து வாங்க ரெடியாக இருக்காங்க பிஜேபி.
ஓ ஓகே.
ம்
சும்மா தோராயமாக எவ்வளோ இருக்குது சார்? சும்மா இப்போ இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டை தெரிஞ்சுக்கிறதுக்காக.
இல்லை, எனக்கு ஒரு லட்ச ரூபா தந்தீங்கன்னா எனக்கு என்ன தெரியாது. நான் யார்ட்டையாவது கொடுத்ததை எண்ணி எண்ணு எண்ணுடா அப்படின்னு சொல்லுவேன், எனக்கு என்ன தெரியாது. ஒரு ஒரு இருபது நோட்டை எண்ணினோடனே எனக்கு சலிப்பு வந்துடும், எண்ண மாட்டேன் நான்.
ஆ இந்த இடத்துல தான் சார் இப்போ சீமான் அவர்கள் இருக்கார் இல்லையா, அவரும் வந்துட்டு ஒரு இடத்துல என்ன பதிவு பண்ணுறாருன்னா, நான் ஒரு ரூபா ஓட்டுக்கு தரமாட்டேன், dmk தருது ஏடிஎம்கே தருது.
இல்லை, அவன் தரமாட்டான். அவன் அதை அவன் தேர்தலில் நிற்கிறதே வாங்குறதுக்கு தானே. தேர்தல் எது அவருக்கு எதுக்குன்னா வாங்குறதுக்காக தான் தேர்தல்.
அதான் இந்த ரெண்டு விதமான பார்வை இருக்குல்ல சார். ஒன்று கொடுத்து ஜெயிக்கிறவங்க, இல்லை வந்துட்டு கொடுத்துட்டு எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறவங்க. இன்னொருத்தவங்க வந்துட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறவங்க எல்லாமே வாங்குற இடத்துல இருக்கிறாங்கன்ற ஒரு பார்வை இருக்குல்ல. இப்போ நீங்கள் அண்ணன் சீமான் அவர்களும் அதே மாதிரி சொல்கிறீங்க. இப்போ விஜயும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு கேம் ஏதாவது நடக்குதா?
இல்லை, விஜய் அப்படி உள்ள ஆள் கிடையாது.
ம்.
இல்லைன்னா முந்நூறு கோடி ரூபா வருமானத்தை விட்டுட்டுல வந்திருக்காரு. அதெல்லாம் கிடையாது. அதுக்கு அவர் தேவையும் இல்லை. அவர் ஒரு ஸ்டார் தம்பி, அவர் அழுக்காக மாட்டார்.
ஆனால் அந்த ஸ்டாருக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடி சொத்து இருக்குது. இதை பாதுகாக்கணும் அப்படின்னா வந்துட்டு அவர் அரசியலுக்கு வந்துதான் ஆகணுங்கிற இந்த ஒரு பேச்சும் இருக்கு இல்லையா?
சரி,
அது
இல்லை, எவ்வளோ சொத்து இருக்குன்னா நமக்கு தெரியாது. அதை பாதுகாக்கிறதுக்கு அர அரசியலுக்கு வரணுமா?
ம் அரசியலுக்கு வரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடும் இருக்கிறதா சொல்கிறாங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே.
இப்போ ரஜினி அவர்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சிக்கல் அப்படின்னா பிஜேபியை நாடுவதை போல விஜய் வந்துட்டு கட்சியை ஆரம்பிச்சிட்டார்.
இல்லை, பி அவர் ரஜினி சங்கி தானே.
ரஜினி சங்கி தான்.
அக் அக்மார்க் சங்கி தான்.
ஆமாம், அது மாதிரி இல்லை தம்பி விஜய்.
ம்ஹும். சார், அப்போ அப்படி இருக்கும்போது இப்போ தாவேகானோட நிலைப்பாடுன்னு ஒன்று இருக்கும்ல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருது, இன்னும் ஒரு ஆறு மாதம் தான், டக்குன்னு ஒன்றும் பெரிய ஒரு காலம்லாம் இல்லைன்னு வைங்களேன். இதற்குள்ள இந்த கட்சி என்ன பண்ணிட முடியும்? இல்லை இதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு மூணு வருஷமா நல்லா வேலை பார்த்துட்டு இருக்காங்களா? இந்த கட்சியினுடைய நிலை என்னவா இருக்கு?
வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ம்ஹும்.
அதாவது கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே விஜய் மக்கள் இயக்கம் வச்சு சில கிராமங்களை தத்தெடுத்து பால் முட்டை ரொட்டி திட்டம்னு நடைமுறைப்படுத்தினாங்க.
ம்.
இரவு பள்ளி நடத்தினாங்க,
ம்.
படிப்பகம் தொடங்கினாங்க. இப்போது இந்த கட்சி என்ன செய்யும்னு கேட்டால், நான் அவங்க அலுவலகத்துக்கு போய் பார்த்தா நானூறு பேர் மடிக்கணினி வச்சு என்னமோ வேலை பார்த்துட்ருக்கான். அங்கே பார்த்தா இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியில் தொகுதிக்கு விவரமான பட்டியல் அவங்க அடுக்கி வச்சுருக்காங்க.
ஓ.
பரபரப்பாக இயங்கிட்டு இருக்காங்க, வெளியிலே தெரியாது. அறிவாலயத்துக்கு போனால் கிழவி பெற்ற வீடு மாதிரி கிடக்கு, ஆளே இல்லை. இங்கே போனால் ஔவை சண்முகம் சாலை அதிமுக அலுவலகத்துக்கு போனால் அதுவும் இல்லை. இப்படி பரபரப்பாக இயங்கிட்டு இருக்காங்க. எல்லா தம்பிகளும் எல்லா இடத்துலையும் பம்பரமாக சுற்றிட்டு இருக்கான். இது வந்து அண்ணாவின் காலத்தில் இருந்ததாக நான் கேள்விப்பட்டிருக்கேன். அண்ணாவினுடைய பேச்சுக்கு மயங்கி, அண்ணாவினுடைய அணுகுமுறையை வியந்து, அண்ணாவினுடைய ஆற்றலை அங்கீகரித்து அப்படி ஒரு கூட்டம் அன்னைக்கு வந்துச்சு. இன்னைக்கு அதே கூட்டம் தம்பி விஜய்க்கு வருகிறது.
ஆனால் விஜயனுடைய வேகம்னு ஒன்று இருக்குல்ல சார், அது ரொம்ப பெருசாக ஒன்றும் இல்லையே. இப்போ அண்மையில் கூட வந்துட்டு அந்த கோயில் தீபம் ஏற்றுற ஒரு விஷயத்தில் கூட எந்த ஒரு நிலைப்பாடோ ஒரு ஸ்டேட்மெண்ட்டோ, ஏன்னா பிஜேபி தான் எங்கேயோ ஒரு இடத்துல வந்துட்டு அதை வந்துட்டு திசை மாத்துதுன்னு தெரிஞ்சும் எதுவுமே பேச மாட்டாரு, மௌனமாக இருக்காரு.
இல்லை, பேசாமல் இருப்பது நல்லது.
ஓ, எப்படி எப்படி
ஏன்னா அது ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூ. இதில் திமுகவும் ப்ளே பண்ணுது, பிஜேபியும் ப்ளே பண்ணுது. விஷயம் கோர்ட்டில் இருக்குது. இப்போ இந்த விஷயம் கோர்ட்டில் இருக்கும் பொழுது பேசாமல் இருப்பது ஒரு வகையில் நல்லது. அந்த கோர்ட்டு என்ன சொன்னதோ அதுக்கு பிறகு தான் விஜய் பேசணும். அதுக்கு முன்னே சொன்னால் அதற்கு ஒரு திரிபுவாதம் அரசியல் தான் இன்றைக்கி பிஜேபி செய்துட்ருக்கு.
ம்
அந்த திரிபுவாத விஷச்சூழலில் தம்பி சிக்கிரப்படாது. விஜய் பேசாமல் இருக்க நல்லது தான்.
சார், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்போ முதல் முறை வந்துட்டு கேப்டன் அவர்கள், கேப்டன் விஜயகாந்த் வந்துட்டு அரசியலுக்கு வரும்போது ஒரு தொகுதியில் ஜெயிச்சார், விருதாச்சலம்ல ஜெயிச்சார் வைங்களேன்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் வரும்போது ரெண்டு சீட் ஜெயிப்பாரா?
இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியில் நூற்றி பதினெட்டு தொகுதி ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துடுவார்.
என்ன என்ன சார் சொல்கிறீங்க?
உங்கள்கிட்ட தான் சொல்கிறேன்.
இல்லை, இது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம்.
நே நேற்று தினமலர் படிச்சிங்களா?
தினமலர்லாம் படிக்க
படிக்கிறது. தொண்ணூறு தொகுதி திமுக, எழுபது தொகுதி தவெக, முப்பது தொகுதி அதிமுக, முப்பத்தெட்டு தொகுதி இழுபறி.
ஆ
அந்த இழுபறி தொகுதிகள் கடைசியில் தவெகவுக்கு சாதகமாக மாறும்போது நேற்றைக்கு ஒரு கணிப்பு தினமலரில் போட்டான். என்ன சொல்கிறீங்க? இதே பெரிய வெற்றி இல்லை?
நிச்சயமா இல்லை, அது பெரிய வெற்றி தான். ஆனால் தினமலர் தினமலர்னு சொல்லும் போதே ஒரு விதமான ஒரு வாடை வரும் இல்லை சார்?
ஆ இல்லை, அந்த வாடையில் அவன் அப்படி ஒரு உண்மையை சொல்லியிருக்கான்ல.
ஆ. ம்.
ம் அதனால் தம்பிக்கு வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு திருச்சி சவுந்தரராஜன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எம்ஜிஆர் காலத்தில் எம்எல்ஏ அவர்.
ம்.
அவர் என்ன தனி கட்சி தொடங்க சொன்னார்?
ஆ.
உனக்கு இருக்கிற பாப்புலாரிட்டிக்கு ஒரு கட்சியை தொடங்குடா அப்படின்னாரு. நாளைக்கு நாலு நாலு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபா வேணும் மகனுக்கு கட்டுறதுக்கு, அதுக்கே வக்கு இல்லாமல் இருக்கேன், போய் கட்சி தொடங்க சொல்கிறீங்களான்னு நான் எனக்கு அவருக்கு வாக்குவாதம் வச்சு, பணமே வேண்டாம் கட்சிக்கு, அப்படி ஒரு நிலைமை உருவாக்குறாங்க, நீ அதை மாற்ற முடியும், தொடங்கு பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. அந்த திருச்சி சவுந்தரராஜன் சொல்கிறாரு, கூட்டணி இல்லாமலே தவெக விஜய் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ஓ, ஓகே.
ம் ம்.